Hello naughties, welcome to Aps naughty vibes. இப்போ தான் என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ Paneer Afghani எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸியாக சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் 300 கிராம் Paneer எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு ஸ்ட்ரைப்ஸ் ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் pepper powder 1 teaspoon add பண்ணிக்கலாம். மிளகுத்தூள், இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிப்போம். ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது. இதை நல்லா மசாலாஸ் வந்து நல்லா பன்னீரில் வந்து கோட் ஆகிற மாதிரி இதில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை ஃபைனாக சாப் பண்ணி அதையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு ஓரமாக ஊறட்டும். இந்த கேப்பில் நம்ம ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். 1 இன்ச் இஞ்சி எடுத்திருக்கேன், ஒரு பூண்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேன், உரித்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் இந்த கடாயில் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு, எந்த ஆயில்னாலும் ஊற்றிக்கலாம் நீங்கள். இதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு இது ரெண்டையும் இப்போ நம்ம வதக்கிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இஞ்சியும் பூண்டையும் நான் வதக்குறேன். நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ 2 பச்சை மிளகா ஹாஃபாக கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் வதக்கி கொடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் 3 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிப்போம். டார்க் கலர்லாம் ஆகக்கூடாது, நல்லா வதங்கி இந்த வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகும்ல, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வதக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கை வந்து கொத்தமல்லியை இதில் ஆட் பண்ணிப்போம். இந்த டிஷ்ஷில் வந்து மெயினே கொத்தமல்லி தான். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப செம்மையாக இருக்கும். நம்ம சப்பாத்தி, ஃபுல்கா, நான், ரோட்டி எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கீ ரைஸ், அதுக்கும் இது டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை மிக்சர் ஜாரில் சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு.
இது நம்ம அரைக்கும்போது இது கூட நம்ம கர்டும் ஆட் பண்ணிக்கணும். தயிர் 4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மசாலா தான், ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். மறுபடியும் அரைக்கை வந்து கொரியாண்டர் லீஃப் போட்டு நான் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி ஒரு ஓரம் வச்சுக்கலாம். ஒரு பேன் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம மசாலாஸ் போட்டு ஊற வச்சுருக்கோம்ல பன்னீரை, அதை இதில் நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நேரம்லாம் டோஸ்ட் பண்ணக்கூடாது, இந்த Paneer வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த Paneer வந்து இந்த கொத்தமல்லி இலையோடு சேர்த்து சாப்பிடும்போதும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுப்போம். இதே மாதிரி எல்லா பன்னீரையும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த பட்டர் போட்டு இது பண்ணாமல் நீங்கள் நார்மல் ஆயில்லையும் நீங்கள் செய்யலாம். இப்போ கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதே கடாயை எடுத்துக்கிறேன். 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிறான். ஆயில் ஹீட் ஆனோன்னா ஹோல் கரம் மசாலா, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சலை, கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிப்போம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா, வெங்காயம், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இது வதக்கி நம்ம அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டு, தயிர், இது கூட நம்ம போட்டிருக்கிறத இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இதுதான் மெயின் மசாலாவே இதில். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு 50 ml தயிர் ஆட் பண்ணுறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நல்லா வேகிற அளவுக்கு நம்ம விட்டுறணும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பை நான் இப்போ இவை ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஹாஃப் டீஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிப்போம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகுத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துப்போம். இதில் red chilli powder 1 teaspoon add பண்ணுவோம். இந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் சில்லி பவுடரை. ஒரு பிஞ்ச் வந்து டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிப்போம், மஞ்சள் தூள். ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரக பவுடர். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம போட்ட மசாலாஸ் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாமே இன்னும் கொஞ்சம் பச்சை வாடை போகணும். அதனால் மூடி போட்டு இந்த ஸ்டேஜுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம இது பண்ணிவிட்டு தேவையான அளவு வாட்டர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிக்சர் ஜாரில் இருக்கிற வாட்டர் வந்து நான் இப்போ ஆட் பண்ணேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிப்போம். திக்னஸ் கிரேவிக்கு உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியும், அந்த அளவுக்கு நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இது நல்லா பாயில் ஆக விடணும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது கசூரி மேத்தி வந்து காஞ்ச வெந்தய இலை, இதை வந்து க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிப்போம். காஞ்ச வெந்தய இலை வந்து எப்பயுமே வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது வந்து ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆகிடும். எப்பயும் நம்ம ஆட் பண்ண முன்னாடி ஒரு தவாவில் எவ்வளோ வேணுமோ அதை போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை எடுத்து நம்ம க்ரஷ் பண்ணி போடும்போது நல்ல ஸ்மெல் அரோமா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த Paneer ஃப்ரை பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையும் இதில் நான் ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஃபியூ மினிட்ஸ் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். Thanks for வாட்சிங்.